Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக வந்து கிரே சூப்பர் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். என் பின்னாடி எங்களை ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா குரு தான். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக்கில் 4 பேர் போயிட்டு இருந்தோம். இப்போலாம் அவன் பெருசானதுக்கப்புறம் போக முடியல. அதனால் அவனுக்கு தனி, நாங்கள் தனி, அப்படி தான் வந்துட்டோம். அதில் 2 பேர், இதில் 2 பேர், அந்த மாதிரி தான் வர்றது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இவன் குரு வரலன்னு சொல்லிட்டான். அவன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். நானும் யாதவ் இவர் 3 பேர் தான் வந்தோம். நான் கிரே சூப்பர் மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன் காதில் கம்மலே போடலை அப்படின்னுட்டு கழட்டி வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். சரி வந்துட்டேன். ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதாவது கம்மியாக தான் இருக்குது. கம்பேர் பண்ணி தான் நான் வந்திருக்கேன் ஆல்ரெடி. மளிகை கடைக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். ஆர்டர் பண்ணுறதுக்கும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது இது ஒரு 10-20 ரூபா கம்மியாக தான் இருக்குது. சரி ஓகே பெட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிரே சூப்பர் மார்க்கெட்டில் வந்து, ஆனால் என்னென்னா நாங்கள் வந்து வாங்கணுன்றது பட்ஜெட் பார்த்து பார்த்திங்கன்னா 600க்குள்ளே வாங்கணும். ஏன்னா இம்பார்ட்டன்ட் மட்டும் வாங்கிக்கலாம், நிறைய தேவை வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீடடோ அது மட்டும் வாங்கிக்கலாம்னு பிளான் பண்ணோம். ஆனால் அடிஷ்னலாக எடுக்க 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 பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் கிட்ட வந்துருச்சு. கரெக்டாக 1024. இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மீதியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு எது தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். இந்த சூப்பர் மார்க்கெட் போனாலே நமக்கு அதான் பிரச்சனை. அங்கே போனோம்னு வச்சிங்களேன் எல்லாத்தையுமே நமக்கு எடுக்க தோணும். அதாவது இது தேவைப்படும், இது தேவைப்படும், இது தேவைப்படலாம் அப்படின்னு தோணும். அதை மட்டும் அந்த கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டோம்னு வச்சிங்களேன் நம்ம தான் வந்து உலகத்துலேயே பெரிய பணக்காரர்கள் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாமே எடுக்கணும்னு தோணும். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு காஃபி குடித்தோம். ஸோ 20 ருபீஸ் நல்லா இருந்துச்சு. அதே போல் அங்கே பர்கர், அதுக்கப்புறம் சாண்ட்விச், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கலை, அதெல்லாமே ரேட்டு வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்ஷை அனுப்பியிருந்தார் முட்டையில். முட்டை வந்து நல்லா இருந்துச்சு அந்த டிஷ்ஷு. அது பேர் தெரியல எனக்கு, நீங்கள் பாருங்கள். ஆனால் செம்ம சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப வேலை மெனக்கெட தேவையில்ல அந்த மாதிரி தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 6 முட்டையை நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு முட்டை நல்லா இருக்குது எல்லாமே செய்யறதுக்கு முன்னாடி நான் ஒரு 5 மட்டும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் செஞ்சிடலாம், இல்லைன்னா வந்துட்டு அப்படியே சாப்பிட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து மேலே போடுற அந்த இதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம் தான். இல்லை நீங்கள் வந்துட்டு ஆனியன், ஃப்ரைடு ஆனியனு, அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு, இதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். நான் போட்டது பார்த்திங்கன்னா வெறும் பெப்பரு, கரம் மசாலா, கொஞ்சம் வந்து மிளகாத்தூள். ஃபஸ்ட்டு நம்ம பெப்பர் மட்டும் போட்டுட்டேன். பெப்பர் மட்டும் போட்டுட்டு செஞ்சிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மிளகாத்தூள் இல்லை, தனி மிளகாத்தூள் இல்லை, அது வந்து சும்மா ஒரு பிஞ்ச் தான் இருக்குது, காலி அடிச்சு அதை வாங்கணும். அதனால சரி ஓகே இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெப்பரை மட்டும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் மற்றெல்லாம் ஆட் பண்ணேன். ஸோ அது இதுக்கு வந்து மெயினாக இன்னொரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு. ப்ரெட்டுக்கு வந்து நம்ம வந்து ப்ரெட்டு அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ஸ்லைஸில் கட் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் நல்லா அந்த நம்மளுடைய டிஷ்ஷையே வந்துட்டு சூப்பராக அந்த ப்ரெசன்டபுளாக காட்டும். அதனால் இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு இது நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்து ஒரு பல்ஸ் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு ரஸ்க் இருக்குல்ல, ரஸ்க்கு கூட நீங்கள் வந்து மிக்சியில் வந்து புட்டு புட்டு போட்டு அதையுமே வந்துட்டு ஒரு பல்ஸ் விட்டிங்கன்னா அதுவுமே அந்த யூஸ் பண்ணலாம். ப்ரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக அதுவுமே யூஸ் பண்ணலாம். ஆனால் அது நல்லா இருக்காதுன்னு யாரும் எங்கள் சைட்லேருந்து சொல்லிடுச்சிடும்.
பிரெட் க்ரம்ஸ் தான் நல்லாயிருக்கும் போல். அது வந்துட்டு ஏன் நல்லா இருக்காது? ஆயில் அதிகமாக ஊற்றுருமா?
அது வந்து ஏற்கனவே அந்த மொறுமொறுன்னு இருக்குல்ல, அதனால நல்லா
அது ஏற்கனவே மொறு மொறுன்னு இருக்குல்ல, அதனால் அது கொஞ்சம் நல்லா வராதாம். அவன் அந்த குட்டி செஃப் ஆகிட்டான்ல, இப்போலாம் நிறைய ஐடியா அவன்கிட்ட தான் நான் கேட்டுட்ருக்கிறது. சரி அதெல்லாம் ஓகே, ஸ்கூலுக்கு போகாமல் என்ன உங்கள் சைடில் இருந்து பேசிகிட்டு இருக்கான் தானே கேட்குறீங்க. அவனுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு, ஏன்னா டூருக்கு போயிருக்காங்க. நாங்கள் இவனை டூருக்கு அனுப்பலை. ஏன்னா இவன் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் குழந்தையாவே தெரியுறான். ஆனால் அவன் நான் வளர்ந்துட்டு அனுப்புங்க அனுப்புன்றான். எங்களுக்கு பயமாக இருக்குது. 3 இடத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, பட் நாங்கள் அனுப்பலை. எந்தெந்த இடம்டா
தெரில.
தெரியலையாம். சரி அவன் வந்து போகலன்றதால அவன் என்ன பண்ணிட்டு அதை மைண்ட்லேயே வச்சுக்கல, எங்கே போனால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். சரி ஓகே, இந்த பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடுச்சா. முட்டைக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம வந்து இந்த கரம் மசாலாலாம் போடலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நினச்சி அதை நம்ம தண்ணியில் நினச்சி அதை தான் வந்து மேலே வந்து இந்த கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு கரெக்டாக வரலன்னா என்ன பண்ணுறது, நாம பாட்டுக்கு ஆனியனு அது இதுன்னு வச்சுட்டு சொதப்பிருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு இது வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு பெப்பரு, கரம் மசாலா, மிளகுத்தூள் இது மட்டும் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெட்டை வந்து டக்குன்னு தண்ணியில் போட்டு டக்குன்னு நினச்சிடணும். நான் என்ன பண்ணேன், நல்லா நினச்சிட்டு தண்ணியை வெளியே வர்ற வரைக்கும் வச்ச பாருங்க, புட்டுட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்ததில் நான் வந்துட்டு உஷாராயிட்டேன், இது இப்படி தான் இருக்கும் போல், இனிமேல் நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ப்ரெட்டு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இதுவே எனக்கு ஓகே தான், இதுவே வந்துட்டு கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இதை வச்சு இந்த மூடி கவர் பண்ணுறதுக்குள்ளே எப்பா எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த பக்கம் அழுத்துனா அந்த பக்கம் வருது, அந்த பக்கம் அழுத்துனா இந்த பக்கத்து இது முட்டையை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு தான் பொரிக்க போகிறோம். முட்டை ப்ளைனாக இருந்துச்சு அப்படின்னா டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும்ல, அதனால் கவர் பண்ணி தான் நம்ம போட்டாகணும். ஸோ எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி ஃபுல்லாகவே கவர் பண்ணி அந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு அது ஃபுல்லாகவே எல்லாமே கவர் ஆகணும். பிரெட் க்ரம்ஸ் ஃபுல்லாகவே கவர் ஆகணும். அங்கங்கே அந்த ப்ரெட்டு தெரிஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், அது ஒரு மாதிரி சொட்டையாக தெரியும் நமக்கு. அதனால் அதை என்ன செய்யணும், ஃபுல்லாகவே வந்துட்டு பிரெட் க்ரம்ஸ்குள்ளே போட்டு எடுத்துக்கலாம். யாதவ் என்ன சொல்கிறான், பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலான்றான். முட்டையே உள்ளே தான் இருக்குது, அப்புறம் மேலே என்ன ஒரு முட்டை அந்த கோட்டிங்கா, கோட்டிங்கில் வந்து முட்டையை கூட நீங்கள் கவர் பண்ணி பண்ணலாம்.
முட்டையில் கவர் பண்ணியா?
இப்போ நம்ம இது பண்ணிட்டோம்ல, ப்ரெட்டை வந்து அழுத்தி பண்ணிட்டோம்ல, அது வந்து முட்டையை நல்லா அடிச்சுட்டு அதுலேயும் போட்டு ஒரு முக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் போட்டால் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி இருந்த முட்டையெல்லாம் வேக வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு இன்றைக்கி இது நேற்று ஈவினிங் செஞ்சது, வெள்ளிக்கிழமை முட்டையை எங்கே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நேற்றே எல்லாம் இருந்த 6 முட்டையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும் அவுட்புட் கிடையாது, இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். டக்குன்னு பசங்க வந்து வெளியே வந்து நின்னாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளே முட்டையை மட்டும் வேக வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்தலாம். அவ்வளோ சிம்பிளாக சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே எல்லாமே பிரெட் க்ரம்ஸாக டக்குன்னு வந்துட்டு கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஆயில் கொஞ்சம் சூடாக இருந்தால் போதும். இது வந்து நமக்கு ஃபுல்லாக வேகணுன்ற அவசியமே கிடையாது. இந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் அங்கங்கே திருப்பி திருப்பி போட்டு அப்போ தான் கொஞ்சம் பார்க்கவும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, நான் எண்ணெய் ஏற்றி வச்சதால் மேலே அந்த இது ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எடுத்தது எல்லாமே சூப்பராக எடுத்துட்டேன். அது உங்களுக்கே தெரியும், மேலே ஃபுல்லாகவே கிறிஸ்பியாக வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சாஸ் வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸே சூப்பராக இருக்கும், மைனஸும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இருக்கிற முட்டையை போட்டதால் மைனஸ் செய்ய முடியல. டொமேட்டோ சாஸும் வீட்டில் இல்லை, அதனால் இப்படி அப்படியே ப்ளைனாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் இவன் பெரியவன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து இல்லை டொமேட்டோ சாஸ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா, இல்லைடா அப்படின்னா சரி போய் வாங்கிட்டு வான்னு வாங்கிட்டு வர போயிட்டான். இதெல்லாம் கிரே சூப்பர் மார்க்கெட்டில் எனக்கு தோணாமல் போயிடுச்சு, இல்லாட்டி அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். அப்புறம் அவன் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கொடுத்தேன். 5 செஞ்சேன்னா 5 எடுத்துகிட்டு போனால் நான் ஒன்று சாப்பிட்டேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. குருக்கு 2, அவங்க அப்பாவுக்கு 2ன்னு கொடுத்தேன். கொடுத்துட்டு இந்த பக்கம் அதை ஒன்று முடிச்சுட்டு அடுத்தடுத்து எடுக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னுட்டாங்க. அதனால் மீதி இருக்கிற முட்டையும் எல்லாத்தையும் செஞ்சு அவங்களுக்கே கொடுத்துட்டேன். சாஸும் இருந்ததால் அவங்க 2 பேரும் சூப்பராக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இதில் யாதவ் எங்கே போனான்னு உங்களுக்கு தோணலாம். அவன் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அதனால் வந்து அவனுக்கு கொடுக்க முடியல. ஆனால் அவனும் நானும் செய்கிறதா தான் பிளான். ஸோ இது செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக பார்க்கவும் அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க வச்சுக்கோங்க, முட்டை எல்லா குழந்தையும் சாப்பிட்றோம். சில குழந்தைங்க முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க உங்கள் டிஷ் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்குன்ட்டு. ஏன்னா இதுவே நான் வந்து ஓன் ப்ரிப்பரேஷன் கிடையாது, இதுவே நான் யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதா எடுப்பேன். மெனக்கெட்டு பண்ணுறதெல்லாம் நல்லா சிம்பிளாக இருக்கும்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இதை ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் மைனஸு கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா எந்த குழந்தை பிடிக்காத குழந்தை கூட அப்பா செமையாக இருக்குது பார்க்கவேன்னு சொல்லிட்டு சூப்பராக காலி பண்ணிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இவர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், இவருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவர் என்ன நினச்சிட்டாரு, நான் முட்டையோட உள்ளே வந்து சீஸை வச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு பிச்சு எனக்கு காட்டுறாரு. இப்போ பாரு எப்படி வரும் அப்படின்னுட்டு. சீஸே வாங்கலை, சீஸுமே உள்ளே இல்லை, பிச்சை எப்படி வரும்? அதுக்கப்புறம் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, ஓ சீஸ் இல்லையா? அதுக்கப்புறம் நீ வாங்கி கொடுத்தா தான் நான் உள்ளே வைக்க முடியும். ஆமாம்ல சரி விடு, ஆனால் இதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னாரு. எனக்கு அந்த சமயத்தில் பயங்கர சிரிப்பு. பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து சவுண்டு கேட்கல அப்படின்னு வச்சிங்களேன், நான் அதை வச்சுருப்பேன். ஆனால் அதை நான் எடுக்கல, ஏன்னா அந்த சவுண்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னாங்க. அதான் ஒன்று கொடுக்க கொடுக்க கடகடன்னு காலி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது, இது ஈஸியான வேலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி vlog காலையில் ஃபுல்லாக எடுத்து போடணும்னு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு கரெக்டாக முடியல. அதனால சரி ஓகே, ஏன்னா முடியலன்னா இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய வேலை இருந்துச்சு வீட்டில். ஸோ அதான் காலையில் வந்துட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு மட்டும் கிளம்பிட்டேன். அதான் நானும் என் தங்கச்சி ஆரம்பிச்சிருக்கோம் சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால் இங்கே இருக்கிற அகதீஸ்வரர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
பாய்.